அனைவருக்கும் வணக்கம். எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும் டைட்டிலில் என்ன போட்டிருப்போன்ட்டு. இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, ஆட்கள்நாட்கள் கணக்குகளை எப்படி ஈஸியாக SHORTCUT இல் ஞாபகம் வச்சுக்கலாம்னு சொல்லிட்டு, அதுவும் இல்லாமல் அது வந்து எந்த மாதிரியான SHORTCUT டாக இருக்க போகுதுன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து நார்மலாக சாப்பிடுவோம் இல்லைங்களா, பரோட்டா, சரிங்களா? பரோட்டா அதை வந்து அதோட கவுண்டிங் வச்சு நம்ம எப்படி சால்வ் பண்ணலான்றத இந்த வீடியோவில் பார்க்கலாம். இது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். அதாவது உங்களுக்கு வந்து இதில் கன்ஃபியூஷனாக இருக்கும் இந்த டாப்பிக்கில். அதனால் நம்ம வந்து நம்ம ரெகுலராக சாப்பிட்ற விஷயத்தை வச்சு நம்ம பண்ணலாம்னு சொல்லிட்டு புதுசாக ட்ரை பண்ணியிருக்கேன். இந்த பரோட்டாவோட கவுண்டிங் இருக்கு இல்லைங்களா, அதை வச்சு சொன்னால் உங்களுக்கு புரியுன்ற நம்பிக்கையில் இந்த SHORTCUT ட்ரிக்கே எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இந்த வீடியோவில் மொத்தமாக என்னென்ன பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ ஏ பி செய்கிறாங்க தனித்தனியாக. இதே வந்து ஏபி சேர்த்து செஞ்சால் என்ன எவ்வளோ நாளில் செய்வாங்க அந்த மாதிரி கேட்பாங்களா அது. அதே மாதிரி ஏபிசி 3 பேர் வச்சு கேட்டால் அதுக்கப்புறமா வந்து ஏ வந்து இவ்வளோ நாள் செஞ்சுட்டு கிளம்பிடுறாரு, மிச்ச வேலையை பி எவ்வளோ நாளில் செய்வார், இந்த மாதிரி வருது இல்லைங்களா. அது வந்து ஏபிசி மூணுத்துக்கும் சேர்த்தும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். மொத்தமாக வந்து இந்த வீடியோவில் ஒரு 8 கேள்வி இருக்கும். இந்த 8 கேள்வி பார்த்துட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து 90% வந்து இந்த டாப்பிக்கில் வந்து கிளாரிட்டி கிடைச்சிரும். அதனால் பொறுமையாக வீடியோவை பாருங்கள். முதல்ல கேள்வி என்னன்னா, ஏ வந்து ஒரு வேலையை 20 நாளில் செய்கிறாரு, அதே வேலையை பி வந்து 30 நாட்களில் செய்கிறாரு. அப்படி இருக்கிறப்போ ஏவும் பியும் சேர்ந்து அந்த வேலையை எவ்வளோ நாளில் செய்வாங்கன்னு கேட்குறாங்க. இப்போது நம்மளுக்கு வந்து ஏ வந்து 20 நாளில் செய்கிறான்னு சொல்லிட்டாங்க, பி வந்து 30 நாளில் செய்கிறான்னு சொல்லிட்டாங்க. எவ்வளோ வேலைன்றது தெரியாது. அதனால் என்ன பண்ணுறோன்னா எல்சிஎம் எடுக்கும் சரிங்களா. எல்சிஎம்க்கு வந்து எடுத்தீங்கன்னா இப்போ இந்த 20க்கும் 30க்கும் எல்சிஎம் எடுத்தீங்கன்னா 10வது வாய்ப்பாட்டில் 2 முறை, இது 3 முறை. 10 × 2 20, 20 × 3 60. 60 தான் வந்து எல்சிஎம். இதுதான் வந்து முழு வேலையோட மதிப்பு. இப்போ இந்த 20 வந்து எத்தனை நாள் பெருகுன்னா 60 வரும்னு பார்த்தீங்கன்னா 3 நாள் பெருகுனீங்கன்னா 60 வரும். இதே வந்து இந்த 30 வந்து எத்தனை நாள் பெருகுனீங்கன்னா 60 வரும்னா 2 நாள் பெருகுனீங்கன்னா 60 வரும். இப்போ நம்ம சொன்னோம் இல்லைங்களா பரோட்டா வச்சு, அந்த பரோட்டா கான்செப்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த 60ங்கிறது இல்லைங்களா இருக்கிற மொத்த பரோட்டான்னு வச்சுக்கோங்க. இந்த 60 பரோட்டாவை கொடுத்தா ஏ வந்து 20 நாளில் சாப்பிட்ருவாரு. இதே 60 பரோட்டாவை பி வந்து 30 நாளில் சாப்பிட்ருவாரு. இப்போ இந்த 3ங்கிறது என்னன்னா 3 பெருக்கணும்னா உங்களுக்கு 60 வரும்னு சொன்னீங்க. இந்த 3 வந்து ஏ ஒரு நாளைக்கு சாப்பிட்ற பரோட்டாவோட எண்ணிக்கை சரிங்களா. இந்த 2ங்கிறது என்னன்னா பி வந்து ஒரு நாளைக்கு சாப்பிட்ற பரோட்டாவோட எண்ணிக்கை. இப்படி இருக்கிறப்போ ஏவும் பியும் சேர்ந்து எத்தனை நாளில் அந்த 60 பரோட்டாவை காலி பண்ணுவாங்கன்னு கேட்டாங்கன்னா, இப்போ மொத்தமாக வந்து 60 பரோட்டா இருக்கு. ஏவும் பியும் சேர்ந்து தான் காலி பண்ண போறாங்க. ஏ ஒரு நாளைக்கு எத்தனை பரோட்டா சாப்பிட்றாரு? 3 பரோட்டா சாப்பிட்றாருங்களா. அதே போல் பி ஒரு நாளைக்கு எத்தனை சாப்பிட்றாரு? 2 சாப்பிட்றாரு. 2 பேர் சேர்ந்து தான் கேட்குறாங்க. அப்போது ப்ளஸ் பண்ணிக்கணும். இப்போ ஏவும் பியும் சேர்ந்து ஒரு நாளைக்கு 5 பரோட்டா சாப்பிட்றாங்க. மொத்தமாக 60 பரோட்டா இருக்குது. ஒரு நாளைக்கு அவங்க 2 பேர் சேர்ந்து 5 பரோட்டா சாப்பிட்றாங்கன்னா அது 5ஆல் வகுத்தீங்கன்னா உங்களுக்கு 12ன்னு வரும். 12 நாட்கள். அதுதான் வந்து இந்த கேள்விக்கான விடை. அதாவது 5 5 பரோட்டாவை ஏவும் பியும் சேர்ந்து ஒரு நாளைக்கு 5 பரோட்டான்ற விகிதத்தில் சாப்பிட்டே இருந்தாங்கன்னா 12 நாட்களில் இந்த 60 பரோட்டா காலி ஆகிடும். இதுதான் வந்து கான்செப்ட். இதை வந்து தெளிவாக தெரிஞ்சுக்குங்க. இதுதான் வந்து பேசிக்கு. புரியலனா இன்னொரு வாட்டி ஃபர்ஸ்ட்லேருந்து வச்சு கூட பாருங்கள். ஏன்னா இந்த பேசிக் புரிஞ்சால் போதும், அடுத்தடுத்து வர சம் வந்து ஈஸியாக இருக்கும்.
அடுத்து இதே கணக்கை 3 பேர் சேர்ந்து செஞ்சா என்ன, ஏபிசி 3 பேர் செஞ்சால் என்ன ஆகும்னு பாருங்க. இப்போது இந்த மாதிரி இருக்கிறதுக்கெல்லாம் வந்து இந்த மாதிரி எல்சிஎம்லாம் எடுத்துட்டு இருக்காதீங்க. டேரெக்டாக வந்து பெரிய எண் எதுவோ அதுக்கு போயிடுங்க. பெரிய எண் வந்து 12. இந்த 12 வந்து மற்ற 2 வாய்ப்பாடால் வருதான்னு பாருங்க. இப்போ 6ஆம் வாய்ப்பாட்டில் 12 வருதான்னு பார்த்தீங்கன்னா வரும் சரிங்களா? அப்போது ஓகே. இப்போ 4ஆம் வாய்ப்பாட்டில் 12 வருதுன்னா வரும். அப்போது 12 தான் வந்து இதுக்கான எல்சிஎம் இல்லை. இந்த மாதிரி SHORTCUT இல் போட்டுங்க, அப்போ தான் வந்து உங்களுக்கு டைம் சேவ் ஆகும். 4 வந்து எத்தனை முறை பெருக்குனீங்கன்னா உங்களுக்கு 12 வரும்னா 3 முறை பெருக்குனீங்கன்னா 12 வரும். இந்த 6 வந்து எத்தனை முறை பெருக்குனீங்கன்னா 12 வரும்னா 2 முறை. 12 வந்து ஒரு முறை. இப்போது இந்த 12ன்றது வந்து மொத்த பரோட்டாவோட எண்ணிக்கை. நம்ம சொன்னோம் இல்லைங்களா, பரோட்டா வச்சு பரோட்டாவோட எண்ணிக்கை. இந்த 3ங்கிறது வந்து ஏ ஒரு நாளைக்கு சாப்பிட்ற பரோட்டாவோட எண்ணிக்கை. இந்த 2ங்கிறது வந்து பி ஒரு நாளைக்கு சாப்பிட்ற பரோட்டாவோட எண்ணிக்கை. இந்த 1ங்கிறது வந்து சி ஒரு நாளைக்கு சாப்பிட்ற பரோட்டாவோட எண்ணிக்கை. மொத்த பரோட்டா வந்து 12 இருக்கு. இப்போது ஏவும் பியும் சியும் 3 பேர் சேர்ந்து அந்த வேலையை முடித்தா எத்தனை நாள்னு கேட்டிருக்காங்க இல்லைங்களா? அப்போது ஏ வந்து ஒரு நாளைக்கு 3 பரோட்டா சாப்பிட்றாரு, பி வந்து ஒரு நாளைக்கு 2 சாப்பிட்றாரு, சி வந்து ஒரு நாளைக்கு 1 சாப்பிட்றாரு. மொத்தமாக வந்து அவங்க 3 பேர் சேர்ந்து தான் சாப்பிட்டு காலி பண்ண போகிறாங்க. அப்போது 3 பேர் சேர்ந்து சாப்பிட்டதுனால 3 + 2 + 1 வந்து 6. இப்போது ஒரு நாளைக்கு வந்து 6 பரோட்டா சாப்பிட்றாங்க இவங்க 3 பேர் சேர்ந்து. அப்போது மொத்தமாக 12 இருக்குது. 6ஆல் வகுத்தீங்கன்னா 2 முறை வரும். அப்போது 2 நாளில் அந்த வேலை முடிஞ்சிடும். அதாவது 12 பரோட்டா இருக்குங்கன்னா 12 பரோட்டாவை இவங்க 3 பேராக சேர்ந்து சாப்பிட்டாங்கன்னா 2 நாளில் சாப்பிட்டு முடிச்சிருவாங்க. அதுதான் வந்து இந்த கேள்விக்கான விடை. இந்த கேள்வியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா 2 நாளில் 3 பேர் சேர்ந்து செஞ்சாங்கன்னா அந்த வேலை முடிஞ்சிடும். நம்மளை பொறுத்த வரைக்கும் பரோட்டா கணக்கு சரிங்களா? உங்களுக்கு இப்படி வச்சுக்கிட்டீங்கன்னா ஈஸியாக இருக்குன்ற ஒரு இதுவில் தான் வந்து இந்த கான்செப்ட் எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இந்த கான்செப்ட் உங்களுக்கு எந்த அளவுக்கு இருக்குன்றத கமெண்ட்ல சொல்லுங்கள். அப்போ தான் எனக்கு புரியும் அந்த அளவுக்கு உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்றத. அடுத்த கேள்வி என்னன்னா, ஏ ஒரு வேலையை 6 நாளில் செஞ்சு முடிக்கிறாரு. ஏவும் பியும் சேர்ந்து அந்த வேலையை 4 நாளில் செஞ்சு முடிக்கிறாங்க. அப்படி இருக்கிறப்போ பி மட்டும் அந்த வேலையை எத்தனை நாளில் செஞ்சு முடிப்பாருன்னு கேட்குறாங்க. இதுக்கும் நார்மலாக நம்ம ஆல்ரெடி எடுப்போம் இல்லைங்களா, எல்சிஎம் தான் எடுக்கணும். நான் முன்னாடி சொன்ன மாதிரி இருக்கிறதுலே பெரிய நம்பர் எதுவோ அதை எடுத்துக்கோங்க, 6. அது வந்து அந்த சின்ன நம்பரால் வகுப்படுதான்னு பாருங்கள். இப்போ 6 வந்து 4ஆல் வகுப்படாது. அப்போது இது 6 வந்து அடுத்த எண், அதாவது 6 × 1 6ங்களா, அடுத்து 6 × 2 போகணும். 6 × 2 வந்து 12. 12 4ஆல் வகுப்படும்னா 3 முறை வகுப்படும். அப்போது 12 வந்து எல்சிஎம் இல்லைங்களா, 12 எல்சிஎம். இப்போது இந்த 12 வந்து 6ஆல் எத்தனை முறை பெருக்குன்னா 12 வரும்னா 2 முறை பெருக்குன்னா 12 வரும். இந்த 4ஆல் எத்தனை முறை பெருக்குன்னா 12 வரும்னா 3ஆல் பெருக்குனீங்கன்னா 12 வரும். இப்போது இந்த கேள்வியை பொறுத்த வரைக்கும் மொத்தமாக வந்து 12 பரோட்டா இருக்குது. அதில் 2 பரோட்டா வந்து ஒரு நாளைக்கு ஏ சாப்பிட்றாரு, ஏவும் பியும் சேர்ந்து 3 பரோட்டா ஒரு நாளைக்கு சாப்பிட்றாங்க. இப்போ நம்மளுக்கு பியோட வேலை, அதாவது மொத்தமாக இந்த 12 பரோட்டா சாப்பிட்றதுக்கு பிக்கு எத்தனை நாள் எடுத்துக்கும் அப்படின்றதான் வந்து கேள்வி. இப்போது ஏவும் பியும் சேர்ந்து, சரிங்களா, தெளிவாக பாருங்கள், ஏவும் பியும் சேர்ந்து ஒரு நாளைக்கு 3 பரோட்டா சாப்பிட்றாங்களா? இப்போ நம்மளுக்கு வந்து பி வந்து ஒரு நாளைக்கு எத்தனை பரோட்டா சாப்பிட்றான்னு தெரிஞ்சால் அதே மாதிரி தான் மிச்சம் இருக்கிற நாட்கள்லையும் சாப்பிடுவார். இப்போ 12 பரோட்டா சாப்பிட்றதுக்கு அவருக்கு எவ்வளோ நாள் ஆகுன்றத நம்ம கண்டுபிடிச்சிடலாம். இப்போது ஏவும் பியும் சேர்ந்து 3 பரோட்டா சாப்பிட்றாங்க ஒரு நாளைக்கு. ஏ மட்டும் ஒரு நாளைக்கு 2 பரோட்டா சாப்பிட்றாரு. ஏவே 2 பரோட்டா சாப்பிட்றாருன்னா 2 பேரும் சேர்ந்து 3 தான் சாப்பிட்றாங்க. அதில் ஏ 2 சாப்பிட்றாங்கன்னா மிச்சம் ஒரு பரோட்டா தான் இருக்கும். அதாவது 3ல் ஒரு பரோட்டா வந்து பி சாப்பிடுவார். அப்போது 2 + 1 3 வந்துருச்சுங்களா? அப்போது ஒரு நாளைக்கு அவர் பின்றவர் வந்து ஒரு பரோட்டா தான் சாப்பிடுவார். மொத்தமாக வந்து 12 பரோட்டா இருக்குது. பி ஒரு நாளைக்கு ஒரு பரோட்டா தான் சாப்பிட்றாரு. அதனால 1ஆல் வகுத்தோம்னா நம்மளுக்கு 12 நாட்கள் வரும். மொத்தத்தில் 12 பரோட்டா சாப்பிட்றதுக்கு அவருக்கு வந்து 12 நாட்கள் எடுத்துக்கும். நம்மளோட SHORTCUT படி 12 பரோட்டா, கொஷின் படி அந்த வேலையை செஞ்சு முடிக்க அவருக்கு 12 நாட்கள் ஆகுன்றது தான் வந்து இந்த கேள்விக்கான விடை. அடுத்து 3 பேர் இல்லை, 3 பேரில் இந்த மாதிரி கேட்டாங்கன்னா என்ன பண்ணலாம்னு பாருங்க. ஏ வந்து ஒரு வேலையை 4 நாளில் செய்கிறாரு, பி வந்து அதே வேலையை 6 நாளில் செய்கிறாரு. ஏபிசி 3 பேர் சேர்ந்து 2 நாளில் செஞ்சு முடிக்கிறாங்க. அப்படி இருக்கிறப்போ சி மட்டும் அந்த வேலையை எத்தனை நாளில் செய்வாருன்றது தான் வந்து இந்த கேள்வி. நம்ம முன்னாடி சொன்ன மாதிரி 3த்துல எது பெரிய எண்ணா இருக்கோ அதை எடுத்துக்கோங்க. ஃபர்ஸ்ட் 6. 6 வந்து ரெண்டாவது வாய்ப்பாட்டில் வகுப்படுமான்னு கேட்டிங்கன்னா வகுப்படும் 3 முறை. 6 வந்து நாலாவது வாய்ப்பாட்டில் வகுப்படாது. அதுக்கப்புறம் வந்து இந்த மாதிரி வகுப்படலைன்னா அடுத்த எண்ணுக்கு போயிடுங்க. இப்போ பெரிய எண்ணம் எடுக்கிறீங்களா, அது வந்து 2 எண்ணாலையும் வகுப்படணும் சரிங்களா. இப்போ அடுத்துனா அடுத்த பெருக்கல் போடணும்னு சொன்னீங்களா, 6 × 1 6னா 6 × 2க்கு போயிடுங்க. 6 × 2 வந்து 12. 12 வந்து ரெண்டாவது வாய்ப்பாட்டில் வகுப்படுமான்னு கேட்டிங்கன்னா வகுப்படும். அதே மாதிரி நாலாவது வாய்ப்பாட்டிலையும் வகுப்படும். அப்போது 12 தான் வந்து எல்சிஎம். இந்த 12ன்றது என்னன்னா முழுசா அந்த பரோட்டாவோட எண்ணிக்கை, மொத்தமாக இருக்கிற பரோட்டாவோட எண்ணிக்கை. இப்போ 4 வந்து எதனால் பெருக்குனீங்கன்னா உங்களுக்கு 12 வரும்னா 3ஆல் பெருக்குனீங்கன்னா 12 வரும். இந்த 6 வந்து எதனால் பெருக்குனீங்கன்னா 12 வரும்னா 2ஆல் பெருக்குனீங்கன்னா 12 வரும். இந்த 2 வந்து எதனால் பெருக்குனீங்கன்னா 12 வரும்னா 6ஆல் பெருக்குனீங்கன்னா 12 வரும். இப்போ ஏ பி சி 3 பேர் சேர்ந்து ஒரு நாளைக்கு 6 பரோட்டா சாப்பிட்றாங்க. இப்போ நம்ம எதுக்கு வந்து ஒரு நாள் கணக்கு எடுக்கிறோம்னா, இப்போ நம்மளுக்கு வந்து சி மொத்தமாக அந்த பரோட்டா சாப்பிட்றதுக்கு எத்தனை நாள் ஆகும், மொத்த பரோட்டா சாப்பிட்றதுக்கு எத்தனை நாள் ஆகும்னு கேட்குறாங்க. அப்படி இருக்கிறப்போ நம்ம சி ஒரு நாளைக்கு எத்தனை பரோட்டா சாப்பிட்றான்னு தெரிஞ்சிச்சுன்னா போதும். அதே மாதிரி தான் எல்லா நாட்கள்லையும் சாப்பிடுவாரு. அதை வச்சு நம்ம கண்டுபிடிக்கலான்றதுக்காக நாட்கள் ஒரு நாளில் எவ்வளோ சாப்பிட்றாருன்னு தான் கண்டுபிடிக்கிறோம். இப்போது ஏ வந்து ஒரு நாளைக்கு 3 சாப்பிட்றாரு, பி வந்து ஒரு நாளைக்கு 2 சாப்பிட்றாரு. மொத்தமாகவே 3 பேர் சேர்ந்து 6 தான் சாப்பிட்றாங்க. ஏவும் பியும் சேர்ந்து 5 சாப்பிட்றாங்க. அப்போ மிச்சம் இருக்கிற 1 தான் வந்து சி சாப்பிடுவார் சரிங்களா. அப்போது ஒரு நாளைக்கு சி வந்து ஒரு பரோட்டா சாப்பிடுவார். மொத்தமாக இருக்கிற பரோட்டாவோட எண்ணிக்கையே வந்து 12. ஒரு நாளைக்கு ஒரு பரோட்டா சாப்பிட்றாரு சி. இதே வந்து ஒரு நாளைக்கு 2 பரோட்டான்னு இருந்துச்சுன்னா 2ஆல் வகுத்தீங்கன்னா உங்களுக்கு தேவையான ஆன்சர் வரும் சரிங்களா. அதான் இவர் வந்து ஒரு நாளைக்கு ஒரு பரோட்டா தான் சாப்பிட்றதுனால டிவைடட் பை 1 சரிங்களா? போட்டிங்கன்னா 12ன்னு வரும். அப்போது சிக்கு மட்டும் அந்த வேலையை முடிக்கிறதுக்கு 12 நாட்கள், அதாவது இந்த பரோட்டாவெல்லாம் 12 பரோட்டாவை சாப்பிட்றதுக்கு ஒரு 12 நாட்கள் ஆகும். கொஷின் படி இந்த வேலை முழு வேலையை முடிக்கிறதுக்கு ஒரு 12 நாட்கள் ஆகுன்றது தான் வந்து இந்த கேள்விக்கான விடை. அடுத்த டைப் போகலாம். அடுத்து ஐந்தாவது கேள்வி. கேள்வி என்னன்னா, ஏவும் பியும் சேர்ந்து ஒரு வேலையை 12 நாட்கள் செய்கிறாங்க. பியும் சியும் சேர்ந்து அதே வேலையை 18 நாட்களில் செய்கிறாங்க. சியும் ஏவும் சேர்ந்து அதே வேலையை 36 நாட்களில் செய்கிறாங்க. அப்படி இருக்கிறப்போ ஏ பி சி 3 பேர் சேர்ந்து செஞ்சால் அந்த வேலையை எத்தனை நாட்களில் செய்வாங்கன்னு கேட்டிருக்காங்க. கேள்வி இதுதான். நம்ம நார்மலாக எல்சிஎம் எடுப்போம் இல்லைங்களா, அதை எப்படி எடுக்கணும்னா, இப்போ 36 தான் வந்து பெரிய எண், 36 பெரிய எண், அதை எடுத்துக்கோங்க. அந்த பெரிய எண் வந்து 36, மிச்சம் இருக்கிற 2 எண்ணோட வாய்ப்பாட்டில் அது வருதான்னு பாருங்க. 18ஆம் வாய்ப்பாட்டில் 2 முறை போட்டிங்கன்னா 36 வந்துடும். அடுத்து வந்து 12ஆம் வாய்ப்பாட்டில் 3 முறை போட்டிங்கன்னா 36 வந்துடும். அப்போது இது வந்து நம்மளுக்கான எல்சிஎம் 36ங்கிறது. இப்போது இதில் 12 வந்து எத்தனை பெருக்குனீங்கன்னா 36 வரும்னா 3ஆல் பெருக்கணும். 18 வந்து 2ஆல் பெருக்குனா 36 வரும். 36 1ஆல் பெருக்குனீங்கன்னா 36 வரும். இப்போ 3 பேர் சேர்ந்து தான் செய்ய போகிறாங்க. இப்போ இதில் வந்து 36ங்கிறது வந்து மொத்தமாக இருக்கிற பரோட்டாவோட எண்ணிக்கை. இந்த 3ங்கிறது என்னன்னா ஏவும் பியும் சேர்ந்து ஒரு நாளைக்கு சாப்பிட்ற பரோட்டாவோட எண்ணிக்கை. இப்போ ஏ பி சேர்ந்து ஒரு நாளைக்கு 3 சாப்பிட்றாங்க. அதே மாதிரி பியும் சியும் சேர்ந்து, பி சி சேர்ந்து 2 பரோட்டா சாப்பிட்றாங்க. சியும் ஏவும் சேர்ந்து, சியும் ஏவும் சேர்ந்து ஒரு பரோட்டா சாப்பிட்றாங்க. அப்படி இருக்கிறப்போ இந்த கேள்வியில கேட்கப்பட்ட கேள்வி என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஏ பி சி 3 பேர் சேர்ந்து சாப்பிட்டா எத்தனை நாட்கள்ல காலி ஆகும் அப்படின்றதான் வந்து இந்த கேள்வியில கேட்கப்பட்ட கேள்வி சரிங்களா? இப்போ இது பாருங்க, ஏபிசி 3 பேர் சேர்ந்து தான் வந்து அதை சாப்பிட்றாங்களா. மொத்தமாக வந்து 36 பரோட்டா இருக்கு. அதை வந்து ஏபிசி 3 பேர் சேர்ந்து சாப்பிட்றாங்க. இதில் என்னன்னா ஏபி, இதில் வந்து நம்ம மெயினாக மிஸ்டேக் பண்ணுற இடம்னு பார்த்தீங்கன்னா இதுதான். என்னன்னு சொல்கிறேன் பாருங்க. ஏபி 2 பேர் சேர்ந்து 3 பரோட்டா சாப்பிட்றாங்களா, பிசி 2 பேர் சேர்ந்து 2 பரோட்டா சாப்பிட்றாங்க, சிஏ சேர்ந்து ஒரு பரோட்டா சாப்பிட்றாங்க. மொத்தமாக வந்து 3 + 2 5, 5 + 1 வந்து 6, 6 பரோட்டா வந்து சாப்பிட்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம என்ன பண்ணுவோம், 6ஆல் வகுத்து போட்டுருவோம். ஆனால் விஷயம் என்னன்னா, இது ஃபுல்லாக பாருங்க, இதில் மொத்தம் 2 ஏ இருக்கும், 2 பி இருக்கும், 2 சி இருக்கும். அப்போது 2A 2B 2C சேர்ந்தா 6 பரோட்டா சாப்பிடுவாங்க அப்படின்னு வச்சுக்கோங்க. உண்மையான இது என்னன்னா, நம்ம என்ன பண்ணுவோம், நேராக 6 பரோட்டான்னு சொல்லிட்டு போட்டு 6 பை 36 பை 6ன்னு போட்டோம்னா ஆன்சர் வந்து தப்பாக வந்துடும் சரிங்களா? அந்த ஆப்ஷன் வந்து ஃபர்ஸ்ட்லேயே வச்சிருப்பாங்க. அதனால கன்ஃபியூஸ் ஆகாமல் என்ன கேள்வின்றது தெளிவாக பார்த்துட்டு ஆன்சர் பண்ணுங்க. இப்போ இந்த 3 + 2 + 1 வந்து 6 பரோட்டா. 6 பரோட்டா எப்படின்னா 2A 2B 2C சேர்ந்து நம்மளுக்கு வந்து 6 பரோட்டா சாப்பிட்றாங்க. அதாவது 2AB C. 2A 2B 2C சேர்ந்து 6 சாப்பிட்றாங்க. நம்மளுக்கு ஒரு ஏ ஒரு பி ஒரு சி தான் கேட்டிருக்காங்க. தெளிவாக பாருங்க, ஒரு ஏ ஒரு பி ஒரு சி தான் கேட்டிருக்காங்க. அப்போது இதை இங்கே அடிச்சிடணும் சரிங்களா? இப்போது ஒரு 2 ஏவும் 2B 2C 3 பேர் 3 மாதம் சேர்ந்து 6 சாப்பிட்றாங்கன்னா அதில் வந்து ஒரு ஏன்னா அதில் பாதி சரிங்களா? பாதி தானே. இப்போ ஒரு 2A 2B 2C இருக்குன்னா நம்மளுக்கு தேவை ஒரு ஏ ஒரு பி ஒரு சி. அப்போது 2A 2B 2Cயில் பாதி தான் வந்து ஒரு ஏ ஒரு பி ஒரு சி. அப்போது அதெல்லாம் பாதி, 6ல் பாதி 3, 3 பரோட்டா தான் வந்து அவங்க 3 பேர் சேர்ந்து ஒரு நாளைக்கு சாப்பிட்ற எண்ணிக்கை. இப்போ தான் வந்து கரெக்டான பதிலை கண்டுபிடிக்க போகிறோம். மொத்தமாக வந்து 36 பரோட்டா இருக்குது. நம்மளுக்கு வந்து ஏவும் பியும் சியும் சேர்ந்து ஒரு நாளைக்கு 3 சாப்பிட்றாங்க. அப்படி இருக்கிறப்போ இதை வச்சு நம்ம கேன்சல் பண்ணால் ஆன்சர் கரெக்டாக வந்துடும். இந்த 3 வந்து இதில் அடிச்சிங்கன்னா 12 முறை வரும். 12 நாட்கள்ன்றது தான் வந்து இந்த கேள்விக்கான விடை. நார்மலாக 6 வச்சு அடிச்சிங்கன்னா 6 ஆன்சர் வந்துடும். 6 வந்து ஃபர்ஸ்ட் ஆப்ஷனில் இருக்கும். இதை வந்து நம்ம ஈஸியாக தப்பு பண்ணிடுவோம். தெளிவாக பாருங்கள், 2A 2B 2C இருக்குது. அது வந்து ஒரு ஏ ஒரு பி ஒரு சி போல் 2 மடங்கு இருக்குது. அப்போ அதில் பாதி தான் வந்து ஒரு ஏ ஒரு பி ஒரு சி செய்வாங்க. அதை வச்சு நீங்கள் கால்குலேட் பண்ணிங்கன்னா ஏபிசி 3 பேர் சேர்ந்து ஒரு நாளைக்கு சாப்பிட்ற பரோட்டாவோட எண்ணிக்கை வந்துடும். மொத்தமாக 36 இருக்குது. அப்போது அந்த 3ஆல் வகுத்தீங்கன்னா, அதாவது அந்த 3ன்றது என்னன்னா ஏபிசி சேர்ந்து ஒரு நாளைக்கு சாப்பிட்ற பரோட்டாவோட எண்ணிக்கை. அது போல் 36 பரோட்டாவை சாப்பிட்டாங்கன்னா எத்தனை நாளில் சாப்பிடுவாங்கன்னா அதை அடிச்சிங்கன்னா உங்களுக்கு 12 நாட்கள்னு வரும். இதுதான் வந்து இந்த கேள்விக்கான விடை. தெளிவாக பார்த்துங்க. இதில் தான் வந்து நம்ம தப்பு பண்ணுறதுக்கான வாய்ப்பு அதிகம். இந்த இடம் மட்டும்தான், இதை மட்டும் தெளிவாக பார்த்துட்டு ஆன்சர் பண்ணுங்கள். அடுத்த டைப் என்னென்னா, இப்போது ஏவும் பியும் ஸ்டார்ட் பண்ணுறாங்க. ஏ வேலைக்கிறாரு, மிச்ச வேலையை பி எத்தனை நாளில் செய்வாருன்றதையும், இப்போது பி மட்டும் ஸ்டார்ட் பண்ணுறாரு, அவர் வேலைக்கு போனதுக்கப்புறம் மிச்ச வேலையை ஏ எத்தனை நாள் செய்வாருன்றது இதை பார்க்கலாம். நார்மலாக நம்ம பண்ணுறது தான். இப்போது 25 இல்லை, 25 வந்து பெரிய எண்ணு. முதல்ல 25 வந்து 20வது வாய்ப்பாடில் வராது. அடுத்து வந்து 25 × 2 அது வந்து 50, 50ம் 20வது வாய்ப்பாடில் வராது. அடுத்து 2 வரலைன்னா 3க்கு போகும், 3 வந்து 75, 75 வராது. அடுத்து 4 முறை போனீங்கன்னா 100ன்னு வரும். 100 வந்து 20வது வாய்ப்பாடில் வரும். அப்போது 100ங்கிறது தான் வந்து எல்சிஎம். இப்போது 25 எத்தனை நாள் பெருங்கினா 100 வரும்னா 4ஆல் பெருங்கினா உங்களுக்கு 100 வரும். 20 எத்தனை நாள் பெருங்கினா 100 வரும்னா 5 முறை பெருங்கினா 100ன்னு வரும். இப்போது இந்த 100ங்கிறது என்னன்னா மொத்தமாக இருக்கிற பரோட்டாவோட எண்ணிக்கை, அதாவது அது வேலை சரிங்களா, அதோட எண்ணிக்கை. இப்போது இந்த 4ங்கிறது என்னன்னா ஏ வந்து ஒரு நாளைக்கு செய்கிற வேலையோட எண்ணிக்கை, அதாவது அவர் சாப்பிட்ற பரோட்டாவோட எண்ணிக்கை. இப்போது இந்த 5ங்கிறது வந்து பி ஒரு நாளைக்கு சாப்பிட்ற பரோட்டாவோட எண்ணிக்கை. இப்போ ஏவும் பியும் சேர்ந்து ஸ்டார்ட் பண்ணுறாங்க. கேள்வி நல்லா புரிஞ்சுங்க. ஏவும் பியும் சேர்ந்து ஸ்டார்ட் பண்ணி 5 நாள் செய்கிறாங்க. மொத்தமாக வந்து 100 பரோட்டா இருக்குது. ஏவும் பியும் சேர்ந்து சாப்பிட்றாங்க. ஏவும் பியும் சேர்ந்துன்னா ஏ ஒரு நாளைக்கு 4 பரோட்டா சாப்பிட்றாரு, பி ஒரு நாளைக்கு 5 பரோட்டா சாப்பிட்றாரு. மொத்தமாக வந்து 9 பரோட்டா 2 பேர் சேர்ந்து ஒரு நாளைக்கு சாப்பிட்றாங்க. மொத்தமாக வந்து அவங்க 2 பேர் சேர்ந்து 5 நாளைக்கு தான் சாப்பிட்றாங்க. அப்போது 9 பரோட்டான்ற மாதிரி 5 நாளைக்கு சேர்த்து சாப்பிட்ருப்பாங்களா? அப்போது 45 பரோட்டா மொத்தமாக சாப்பிட்டுட்டு இருப்பாங்க. 45 பரோட்டா. இதை அடிச்சிங்கன்னா 5 55. இவர் ஏ விலகிறாரா, 5 நாளுக்கு அப்புறம் ஏ விலகிறாரு. 5 நாள் அவர் சாப்பிட்டதுக்கு அப்புறம் ஏ விலகிறாரு. மிச்சம் இருக்கிறது 55 பரோட்டா. இதை வந்து பி மட்டுமே காலி பண்ணணும். சரிங்களா? பி வந்து ஒரு நாளைக்கு 5 பரோட்டா சாப்பிடுவார். சரிங்களா? அப்போ 5ஆல் வகுத்தீங்கன்னா 11ன்னு வரும். இந்த 11 நாட்கள்ன்றது வந்து என்ன இதுன்னு பார்த்தீங்கன்னா மிச்சம் இருக்கிற பரோட்டாவை பி காலி பண்ணுறதுக்கு எடுத்துக்கிற நாட்கள். அப்போது மீத வேலையை பி செய்ய எடுத்துக்கிற நாட்கள் வந்து 11. கேள்வியில் என்ன கேட்குறாங்கன்னு தெளிவாக பார்த்துக்குங்க. மீத வேலையை பி செய்யறதுக்கு எத்தனை நாள் ஆயிருக்குன்னு கேட்டிருப்பாங்க. அது வந்து இதே வந்து மொத்த வேலை. சரிங்களா? மொத்த வேலை முடியறதுக்கு எத்தனை நாட்கள் ஆயிருக்குன்னு கேட்டாங்கன்னா இவங்க பி வந்து மிச்ச வேலை செய்ய 11 நாள் ஆகுதா? ஆல்ரெடி ஏவும் பியும் சேர்ந்து ஒரு 5 நாள் செஞ்சிருப்பாங்க. மொத்தம் வந்து 16 நாள். மொத்த வேலைன்னு கேட்டாங்கன்னா அந்த வேலை மொத்தமாக முடியறதுக்கு எத்தனை நாள் ஆகுதுன்னு கேட்டாங்கன்னா அது வந்து 16 நாட்கள். அதாவது மீத வேலையை பி செஞ்சது ப்ளஸ் அவங்க 2 பேரும் சேர்ந்து தான் செஞ்சிருக்காங்க கொஞ்சம் வேலையை, அதையும் சேர்க்கணும். அதை சேர்த்தீங்கன்னா 16 நாட்கள். இதே வந்து கேள்வியில் மீத வேலையை பி மட்டும் செய்ய எத்தனை நாட்கள்னா அந்த 11 நாட்கள் வரும். கேள்வி என்ன கேட்குறாங்கன்னு தெளிவாக புரிஞ்சுக்கிட்டு ஆன்சர் பண்ணுங்க. அடுத்து ஏ ஒரு வேலையை 18 நாட்கள் செய்கிறார், பி வந்து அதே வேலையை 15 நாட்கள் செய்கிறார். இப்போ அப்படி இருக்கிறப்போ பி வந்து வேலையை ஸ்டார்ட் பண்ணுறாரு, ஸ்டார்ட் பண்ணி 10 நாள் செஞ்சுறாரு. மிச்ச வேலையை ஏ எத்தனை நாளில் செய்வாருன்றது தான் வந்து கேள்வி. இப்போ இதுக்கு எல்சிஎம் எடுத்துருங்க. இப்போ 18ன்றது வந்து பெரிய நம்பர். இது வந்து அந்த மாதிரி செக் பண்ணினே பார்த்தீங்கன்னா வரும். சரிங்களா? 5 முறை வந்து 18 5 வந்து 90, 90 வந்து 15வது பாட்டில் வரும். அதை செக் பண்ணிக்கோங்க. அடுத்து 18 வந்து 5 முறை போட்டிங்கன்னா உங்களுக்கு 90ன்னு வரும். இங்கே 15 வந்து 6 முறை போட்டிங்கன்னா உங்களுக்கு 90ன்னு வரும். இதுதான் வந்து எல்சிஎம். மொத்த வேலை வந்து 90, அதாவது மொத்த பரோட்டாவோட எண்ணிக்கை வந்து 90. ஏ வந்து ஒரு நாளைக்கு எத்தனை பரோட்டா சாப்பிடுவாருன்னா ஏ வந்து ஒரு நாளைக்கு 5 பரோட்டா சாப்பிடுவார். பி வந்து ஒரு நாளைக்கு எத்தனை பரோட்டா சாப்பிடுவாருன்னா 6 பரோட்டா சாப்பிடுவார். சரிங்களா? இப்போ ஸ்டார்ட் பண்ணுறது யாரு? பி வந்து ஸ்டார்ட் பண்ணுறாரு. பி ஆரம்பிக்கிறாரு, ஆரம்பிச்சு 10 நாள் செய்கிறாரு. இப்போ மொத்தமாக 90 பரோட்டா. பி வந்து ஒரு நாளைக்கு 6 பரோட்டா சாப்பிட்றாரு. ஸ்டார்ட் பண்ணி 10 நாளைக்கு செய்கிறாரு. அப்போ 10 நாள் சாப்பிட்ருப்பாரா? 10 நாளுக்கு 6 6 பரோட்டா சாப்பிட்டாங்கன்னா 10 × 6 வந்து 60 பரோட்டாவை சாப்பிட்டுட்டு இருப்பார். சாப்பிட்டுட்டு 30 பரோட்டாவை மிச்சம் வச்சுட்டு போயிட்டு இருப்பார். அதுக்கப்புறம் வந்து மிச்ச வேலையை தான் வந்து ஏ செய்கிறாரு. சரிங்களா? ஏ வந்து ஒரு நாளைக்கு 5 பரோட்டா சாப்பிட்றாரு. மொத்தமாக வந்து 90 பரோட்டாவில் 60 பரோட்டா வந்து பி சாப்பிட்டு கிளம்பிடுறாரு 10 நாளில். மிச்சம் இருக்கிற பரோட்டாவை வந்து ஏ வந்து சாப்பிட ஸ்டார்ட் பண்ணுறாரு. மிச்சம் வந்து 30 பரோட்டா இருக்குது. ஏ வந்து ஒரு நாளைக்கு 5 பரோட்டா தான் சாப்பிடுவாரு. அப்போது 5ஆல் வகுக்கணும். ஏன்னா 5 பரோட்டான்ற மாதிரி தான் மொத்த நாளும் 5 5 5 5 சாப்பிட்டுட்டு வர்றாரு. 5 5 சாப்பிட்டாருன்னா 6 வரும். சரியா? அடிச்சிங்கன்னா 6 வரும். 6 நாட்கள் ஆகும் மிச்சம் இருக்கிற வேலையை ஏ செஞ்சு முடிக்க, அதாவது மிச்சம் இருக்கிற பரோட்டாவை ஏ சாப்பிட்டு முடிக்க 6 நாட்கள் ஆகும். இதே வந்து மொத்த வேலைன்னு கேட்டாங்கன்னா, மொத்த வேலையை முடிக்க எத்தனை நாட்கள் ஆகும்னு கேட்டாங்கன்னா, ஏ வந்து ஒரு 6 நாள் செய்கிறாரு, பி வந்து ஒரு 10 நாள் செய்கிறாரு. மொத்தமாக வந்து 16 நாட்கள். இந்த வேலை முழுசாக முடிக்க 16 நாட்கள் ஆகும். அடுத்து இது எட்டாவது கேள்வி, இது ஒன்பதாவது கேள்வி. கேள்வி என்னன்னா, ஏ வந்து ஒரு வேலையை 10 நாள் செய்கிறாரு, பி வந்து அதே வேலையை 20 நாள் செய்கிறாரு. ஏ பி சேர்ந்து ஆரம்பிக்கிறாங்க. வேலை முடிய 2 நாட்களுக்கு முன்னாடியே வந்து ஏ நின்று விட்டார். மிச்ச வேலையை பி எத்தனை நாளில் செய்வார்னு தான் வந்து கேள்வி. வழக்கம் போல் எல்சிஎம் எடுப்போம். பெரிய எண் எதுனா 20. 20 வந்து சின்ன எண்ணால் வகுப்படுமான்னு கேட்டிங்கன்னா வகுப்படும். அப்போது 20ங்கிறது தான் வந்து இதுக்கான எல்சிஎம். 10 எத்தனை நாள் பெருகுனீங்கன்னா உங்களுக்கு 20 வரும்னா, 2ஆல் பெருகுனீங்கன்னா 20 வரும். 20 எத்தனை நாள் பெருகுனீங்கன்னா 20 வரும்னா, 1ஆல் பெருகுனீங்கன்னா உங்களுக்கு 20ன்னு வரும். இப்போது இதில் 20ங்கிறது வந்து மொத்த பரோட்டாவோட எண்ணிக்கை. இந்த 2ங்கிறது வந்து ஏ ஒரு நாளைக்கு சாப்பிட்ற பரோட்டாவோட எண்ணிக்கை. இந்த 1ங்கிறது வந்து பி ஒரு நாளைக்கு சாப்பிட்ற பரோட்டாவோட எண்ணிக்கை. இப்போது இவங்க 2 பேர் சேர்ந்து செய்ய ஸ்டார்ட் பண்ணுறாங்க. ஏவும் பியும் சேர்ந்து ஸ்டார்ட் பண்ணுறாங்க. ஆனால் முடியறதுக்கு 2 நாளைக்கு முன்னாடியே, சரிங்களா, 2 நாளைக்கு முன்னாடியே ஏ விலகிடுறாரு. ஏ வந்து வெளியே போயிடுறாரு. அப்போது 2 நாள் வந்து பி செஞ்சிருப்பார். கொஷின் புரியுதா பாருங்க. 2 நாள் வந்து எக்ஸ்ட்ரா பி செஞ்சிருப்பார். என்ன செஞ்சிருப்பாருன்னு பார்த்தீங்கன்னா, பி வந்து ஒரு நாளைக்கு எத்தனை பரோட்டா சாப்பிட்றாரு? 1 சாப்பிட்றாரு, சரிங்களா. அவரு லாஸ்ட்டாக வந்து எல்லா நாளும் செஞ்சுட்டு வந்துட்டே இருக்கிறப்போ லாஸ்ட் 2 நாள் மட்டும் பி செய்கிறாரு. இப்போது அந்த கடைசி 2 நாள் வந்து பி வந்து எக்ஸ்ட்ரா செஞ்சிருப்பாரா? இப்போது பி வந்து ஒரு நாளைக்கு ஒரு பரோட்டா சாப்பிட்றாரு. கடைசி 2 நாளில் அவர் சாப்பிட்டாருன்னா ஒரு நாள் ஒரு பரோட்டா, இன்னொரு நாளில் இன்னொரு பரோட்டா, மொத்தமாக வந்து 2 பரோட்டா தான் வந்து அவர் எக்ஸ்ட்ரா சாப்பிட்ருப்பார். மொத்த பரோட்டாவும் 20. அதில் பி லாஸ்ட் 2 நாளில் சாப்பிட்டது 2 பரோட்டா. அதை கழிச்சிங்கன்னா மொத்தமாக 18 பரோட்டா தான் வந்து முன்னாடி இருந்திருக்கும். இதுக்கு முன்னாடி வரைக்கும் 18 பரோட்டா சாப்பிட்ருப்பாங்க. மிச்சம் 2 தான் வந்து பி சாப்பிட்டாரு. அந்த 18 பரோட்டாவை ஏவும் பியும் சேர்ந்து சாப்பிட்றாங்க, சரிங்களா. ஏ வந்து 2 பரோட்டா சாப்பிட்றாரு ஒரு நாளைக்கு, பி வந்து 1 பரோட்டா சாப்பிட்றாரு. ஏவும் பியும் சேர்ந்து 3 பரோட்டா சாப்பிட்றாங்க ஒரு நாளைக்கு, சரிங்களா. ஒரு நாளைக்கு சாப்பிட்றாங்க. அந்த 18 பரோட்டாவை ஒரு நாளைக்கு 3ன்ற விகிதத்தில் சாப்பிட்றாங்கன்னா 3ஆல் வகுத்தோம்னா உங்களுக்கு அடித்தோம்னா 6ன்னு வரும். இப்போது இந்த 6ங்கிறத வந்து தான் வந்து இதுக்கு முன்னாடி, அதாவது 6 நாளில் வந்து ஏவும் பியும் சேர்ந்து சாப்பிட்ருப்பாங்க. இங்கே கேள்வி வந்து தப்பாக எழுதிட்டு இருக்கேன். அந்த 6 நாள் வந்து அவங்க 2 பேரும் சேர்ந்து சாப்பிட்டாங்க இல்லைங்களா, வந்து அதுதான் வந்து ஆன்சர். பி மட்டும் வந்து லாஸ்ட் 2 நாள் 2 பரோட்டா சாப்பிட்ருப்பாரு. மிச்சம் இருக்கிற 18 பரோட்டாவை ஏவும் பியும் சேர்ந்து எத்தனை நாள் சாப்பிட்ருப்பாங்கன்றது தான் வந்து கேள்வி. இது வந்து 6 நாட்கள், சரிங்களா. மொத்தமாக அந்த வேலையை முடிக்க எத்தனை நாட்கள்னா ஏவும் பியும் சேர்ந்து 6 நாட்கள் ப்ளஸ் வந்து பி வந்து ஒரு எக்ஸ்ட்ரா ஒரு 2 நாள் செஞ்சுருக்காங்களா. ஏவும் பியும் சேர்ந்து 6 நாள் செஞ்சுருக்காங்க. பி மட்டும் எக்ஸ்ட்ரா 2 நாள் செஞ்சுருக்காரு. மொத்தமாக வந்து 8 நாள். மொத்தமாக இந்த வேலையை முடிக்கிறதுக்கு எத்தனை நாள் ஆயிருக்குன்னு கேட்டாங்கன்னா 8 நாள். இதே வந்து ஏவும் பியும் சேர்ந்து எத்தனை நாள் செஞ்சுருக்காங்க அப்படின்னு கேட்டாங்கன்னா அந்த 6 நாள், அந்த 6 நாளில் 18 பரோட்டா சாப்பிட்ருப்பாங்க, அது வரும், சரிங்களா.
இதே வந்து பி மட்டும் கேட்டாங்கன்னா இது அது 2 நாளுன்னு அவங்களே சொல்லிட்டாங்க. சரிங்களா? அந்த விலகின நாட்கள் வந்து 2 நாள் டேரெக்டாக வந்துச்சு, அதனால அப்படி கேட்க மாட்டாங்க. இந்த 9வது கேள்வி இருக்கு இல்லைங்களா, இது வந்து உங்களுக்கான கேள்வி. சரிங்களா? இந்த கேள்வி என்னன்னா, ஏ வந்து ஒரு வேலையை 12 நாட்கள் செய்கிறாரு, பி வந்து அதே வேலையை 24 நாள் செய்கிறாரு, சி வந்து அதே வேலையை 8 நாள்ல செய்கிறாரு. ஏவும் பி சி 3 பேர் சேர்ந்து ஒரு நாள் மட்டும் செய்கிறாங்க. ஒரு நாள் செஞ்சதுக்கு அப்புறம் சி வந்து வெளியே போயிடுறாரு. சரிங்களா? கேள்வி தெளிவாக பார்த்துங்க. ஏ பி சி 3 பேர் சேர்ந்து ஒரு நாள் செய்கிறாங்க, ஸ்டார்ட் பண்ணுறாங்க. ஸ்டார்ட் பண்ணி ஒரு நாள் மட்டும் தான் செய்கிறாங்க. ஒரு நாளுக்கு அப்புறம் சி விலகிடுறாரு. ஏ பி மிச்ச வேலையை செய்கிறாங்க. செய்கிறப்போ மொத்தமாக அந்த வேலையை முடிக்க எத்தனை நாட்கள் ஆகுன்றது தான் வந்து இந்த கேள்வி. தெளிவாக பார்த்துங்க, கேள்வி நல்லா புரிஞ்சுக்கங்க. ஏ வந்து ஒரு வேலையை 12 நாட்கள் செய்கிறாரு, பி வந்து அதே வேலையை 24 நாட்கள் செய்கிறாரு, சி வந்து அதே வேலையை 8 நாள் செய்கிறாரு. இந்த ஏ பி சி 3 பேர் சேர்ந்து ஸ்டார்ட் பண்ணுறாங்க. அந்த வேலையை ஸ்டார்ட் பண்ணி ஒரு நாள் செய்கிறாங்க. ஒரு நாளுக்கு அப்புறம் சி வந்து வெளியே போயிடுறாரு. சரிங்களா? மிச்சம் இருக்கிற வேலையை ஏவும் பியும் சேர்ந்து செய்கிறாங்க, செஞ்சு முடிக்கிறாங்க. கேள்வி என்னன்னா, மொத்தமாக அந்த வேலையை செய்ய எத்தனை நாட்கள் ஆகியிருக்குன்றது தான் வந்து இந்த கேள்வி. கேள்விக்கான விடையை தெளிவாக ஆன்சர் பண்ணுங்க. இந்த டாபிக் வந்து உங்களுக்கு இந்த பரோட்டா வச்சு சொன்னதுனால எந்த அளவுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்றத கமெண்ட்ல சொல்லுங்க. இல்லை பெட்டராக ட்ரை பண்ணணும்னு நினச்சிங்கன்னா இதில் என்னென்ன ட்ரை பண்ணலாம்னு சொல்லுங்க. அதை வச்சு நம்ம அடுத்தடுத்த வீடியோவை அப்டேட் பண்ணலாம். இதை தாண்டி ஒரு சில கேள்விலாம் கேட்பாங்க. அந்த கேள்விலாம் வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். அந்த டாப்பிக்கும் உங்களுக்கு வீடியோ வேணும்னா நீங்கள் சொல்லுங்கள், நான் எடுத்து போடுறேன். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். இப்படி கனவு காண் ஜீவா. நன்றி, வணக்கம்.